கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மேம்பட்டதாக வெளிச்சத்தின் பாதைக்கு உங்கள் அன்பு நாளைக்கு நல்ல கூட இதுவெல்லாம் கிறிஸ்தவம் அல்ல, இதுதான் கிறிஸ்தவம் அப்படின்னு சொல்லி சில வரிகளை வாசிக்க நேர்ந்தது. அந்த வரிகளை இன்றைக்கு உள்ள கால பகுதியோடு, இன்றைக்கு உள்ள கிறிஸ்தவ ஆன்மீக உலகத்தோடு, பிரான்ஸாக இருந்தாலும் சரி, தமிழ்நாடாக இருந்தாலும் சரி, மற்ற நாடாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் ஒப்பிட்டு எளிய முறையில் தமிழில் நாம் புரிந்து கொள்ளும் வண்ணமாக இன்றைக்கு நாம் கொஞ்சம் சிந்தித்து பார்த்தால் அதனுடைய ஆழத்தை புரிந்து கொள்ள முடியும். இதற்கு பல வசன ஆதாரங்களை கொண்டு வர முடியும். ஆனால் பதிவு ரொம்ப நீட்டாக போயிடும். நான் சுருக்கமாக உங்கள் மத்தியில் நான் விதைத்து விட்டு போகிறேன். இந்த வரிகளை வாசிக்கும் போது நன்றாக ஆழமாக சிந்திக்க நேர்ந்தது. ஒன்றொன்றையும் அதுக்கு வசனத்தோடு நாம் ஒப்பிட்டு பார்த்தா நாம் எந்த அளவுக்கு நம்மை நாமே சீர்திருத்தி கொள்ள வேண்டியது அவசியம் என்பதை புரியும். பிரியமானவர்களே, கிறிஸ்தவம் என்பது ஆலயத்தில் பக்தியாய் இருப்பதை பற்றி அல்ல. நம்ம ஆலயத்துக்கு போய் சில பக்தியான காரியங்களை, அடையாளங்களை, அதாவது வெளிப்புற உடையின் அடையாளங்கள், வெளிப்புறமான ஒரு செயலின் அடையாளங்கள், சபையில் ஞாயிற்றுக்கிழமையில் செய்கிறோமே பக்தியா, அதுவா கிறிஸ்தவன்னா அது இல்லைங்க கிறிஸ்தவம். பைபிள் சொல்கிற கிறிஸ்தவம் அது அல்ல. சாட்சியாக, சமுதாயத்தில் சாட்சியாக, அதாவது சபையை விட்டு நம்ம வெளியே வந்து சமுதாயத்தில் சாட்சியாக வாழ்கிறோம் பாருங்க, அதுதான் உண்மையான கிறிஸ்தவம். ஏன்னா சபைக்குள்ள யாராக இருந்தாலும் நன்றாக நடிக்க முடியும். பாஸ்டராக இருந்தாலும் சரி, பாஸ்டரோட உதவிக்காரர்களாக இருந்தாலும் சரி, பாஸ்டர் குடும்பமாக இருந்தாலும் சரி, விசுவாசிகளாக இருந்தாலும் சரி, நீங்களாக இருந்தாலும் சரி, நானாக இருந்தாலும் சபைக்குள்ளாக உங்களால் என்னால் நன்றாக நடிக்க முடியும், மற்றவர்களை ஏமாற்ற முடியும், மற்றவர்கள்ட்ட பொய் பேச முடியும். சபைக்குள்ளேயே தான் சொல்கிறேன் நான். எங்கோ ஒரு சிலர்கள் இருக்கலாம் நன்றானவர்கள், ஓகே. ஆனால் பக்தியாக செஞ்சால் போதும் செயலை நான் சபையில் கிறிஸ்தவம் அப்படின்னு ஏமாந்துட வேணாம். சபையை விட்டு வெளியே வரோம் பாருங்க, அங்கே ஆரம்பிக்குது. சமுதாயத்தில் சாட்சியாக வாழ போகிறோம் பாருங்க, அங்கே ஆரம்பிக்குது கிறிஸ்தவம். இறைவனை நாம் வாழ்த்துவது மாத்திரம், இன்றைக்கு இறைவனை வாழ்த்துவது, தேவனை வாழ்த்துவது, ஆண்டவரை வாழ்த்துவது, இயேசு கிறிஸ்துவை வாழ்த்துவது, துதிப்பது, நன்றி செலுத்துவது, கைத்தட்டுவது, அல்லேலூயா சொல்வது, ஆமென் சொல்வது, அவரை பாடுவது, இப்படி செய்வது மாத்திரம் கிறிஸ்தவம் என்று நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம். அதுவல்ல, அதுவல்ல. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் தேவனுடைய குணாதிசயத்தை என்னுடைய வாழ்க்கையில் அப்பியாசியப்படுத்தி, என்னுடைய ஐம்புலன்களை அடக்கி தேவனுக்கு முன்பாக, சமுதாயத்திற்கு முன்பாக நான் தேவனோடு, கர்த்தரோடு, ஆண்டவரோடு வாழ்வது பற்றி தான் உண்மையான கிறிஸ்தவம். தேவனை பாடிவிட்டு வாழ்த்தி விட்டு போவது ரொம்ப ஈஸி. உலகத்தில் உள்ள அத்தனை மதங்களும் இதைத்தான் செய்து கொண்டிருக்கிறது. இதற்கு மாறாக இயேசு கிறிஸ்து வந்து பல காரியங்களை வாழ்க்கையோடு சம்பந்தப்படுத்தி தான் இந்த கிறிஸ்தவத்தை உருவாக்கி அப்போஸ்தலர்கள் நம்ம உருவாக்கி நம்மிடத்தில் கொடுத்து விட்டு போனார்கள். ஆனால் இன்றைக்கு நாம் அதை எப்படியாக மாற்றிவிட்டோம்? அடுத்தது ஆண்டவருக்கு காசு கொடுத்தா போதும், காணி கொடுத்தா போதும், இது கொடுத்தா அது கிடைக்கும், அது கொடுத்தா இது கிடைக்கும், இப்படி போட்டால் அப்படி வரலாம், இப்படி போட்டால் இப்படி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பொய் வார்த்தைகளை சொல்லி இன்றைக்கு கிறிஸ்தவத்தை மாற்றி விட்டார்கள். இதுதான் கிறிஸ்தவம்னு அது இல்லை. இல்லாத மனிதனுக்கு கொடுப்பதை குறித்து பைபிள் பேசுகிறது. அப்படிப்பட்ட கிறிஸ்தவம் இன்றைக்கு எங்க? திருச்சபையில ஏழை எளிய மக்களை உதாசீனப்படுத்துகிற ஊழியர்கள், விசுவாசிகள் எத்தனை பேர்? கண்டு காணாமல் போகிற விசுவாசிகள், ஊழியர்கள் எத்தனை பேர்? கீழ்நிலையில் இருக்கிற தேவ பிள்ளைகளையும் சரி, வெளியில இருக்கிற தேவ பிள்ளைகளையும் சரி, யோசிச்சு பார்க்கணும். அடுத்தது கட்டடத்தை கட்டி, பெரிய பெரிய கோபுரங்களை கட்டி, மலைகளை கட்டி, உறுப்பினர்களை சேர்த்து, அங்கத்தினர்களை சேர்த்து, இந்த திட்டம் அந்த திட்டம் எல்லா திட்டங்களையும் போட்டு கமிட்டியை உருவாக்கி, எலெக்ஷனை உருவாக்கி, தலைவரை உருவாக்கி, செக்ரட்டரியை உருவாக்கி, கணக்காளரை உருவாக்கி, இதா கிறிஸ்தவம்? இது இல்லை. கிறிஸ்துவனுடைய சரீரத்துக்குள்ள நீயும் நானும் உறுப்பாய் இருந்து கிறிஸ்துவை வெளிப்படுத்தக்கூடியவர்களாக, கிறிஸ்துவின் சரீரத்தில் அங்கமாய் ஐக்கியமாய் எந்தவித பாகுபாடு, ஜாதி பாகுபாடு, நிற பாகுபாடு, மொழி பாகுபாடு இல்லாதபடி இருக்கணும். அதுதாங்க கிறிஸ்தவம். அடுத்தது அதிகம் பெறுவதை பற்றி இன்றைக்கு கிறிஸ்தவம் போதிக்கிறது. அதாவது சபை கட்டிடம், சபை மண் வாங்குறது, சபையை பராமரிக்கிறது, இப்படி பல காரியங்களுக்கு அதிகம் பெறுவதை குறித்தே கிறிஸ்தவம் இன்றைக்கு போதித்து கொண்டு. அதுவா கிறிஸ்தவம்? அது இல்லை பிரியமானவளை. பகிர்ந்து கொடுப்பது, அதாவது கஷ்டப்படுற அந்த ஊழியர், கஷ்டப்படுற அந்த விசுவாசி, அந்த சபை விசுவாசி, இந்த சபை பகிர்ந்து கொடுப்பது, மனித நேயம், மனித அன்பு. யோசிச்சு பாருங்க. அடுத்தது, இந்த உலகத்துல நாம நிரந்தரமா வாழ்வது போல இந்த உலக காரியங்களையே இன்றைய கிறிஸ்தவம் பேசி கொண்டிருக்கிறது. அதுவா கிறிஸ்தவம்? இல்லை. உலக ஆசீர்வாதங்களை குறித்தே இன்றைய கிறிஸ்தவம் பேசி கொண்டிருக்கிறது. அதுவா கிறிஸ்தவம்? இல்லை. பரலோகத்துல நம்ம நுழைய போறோங்க. கைவேலை இல்லாத ஒரு வீட்டை தேவன் நமக்காக, பரலோகத்தை நித்திய வீட்டை குறித்து நாம பயணம் செய்து கொண்டிருக்கிறோம் என்று பவுல் சொல்லுகிறார். அப்ப பரலோகத்தில் நுழைவது குறித்து தான் இன்றைய கிறிஸ்தவம் சிந்திக்க வேண்டும். அடுத்தது பிரியமானவர்களே, இன்றைய கிறிஸ்தவம் இந்த உலகத்தில் உயிர் வாழ்வதை குறித்து தான் பிரதானமாக பேசுகிறது. வீட்டை குறித்து, வியாபாரத்தை குறித்து, காரை குறித்து, இதை குறித்து, அதை குறித்து, இதெல்லாம் பெருகும் அப்படின்னு சொல்லி பேசிக்கொண்டு இது இல்லை. கிறிஸ்துவோடு வாழ்ந்து கிறிஸ்து வரும்போது நாம் உயிர்த்தெழ வேண்டும். இந்த உலகத்தில் நிரந்தரமாக வாழ்வதை, இந்த உலகத்தில் நாம் இருக்கிற வரைக்கும் ஆரோக்கியமாக சுகமாக வாழ வேண்டியது அவசியம். தேவன் அதை விரும்புகிறார். ஆனால் நாம் தேவனோடு உயிர்த்தெழ வேண்டுமே, அதற்கு ஏற்ற வாழ்க்கை எங்க?
அடுத்தது, இந்த உலகத்தில் சில காரியங்களை செய்து அதன் மூலமாக திருப்தியும் மகிழ்ச்சியும் சில சபைகளிலே நாம் அடைந்து கொள்கிறோம். அதுவா கிறிஸ்தவம் என்றால் இல்லை. நித்திய நித்தியமாக தேவனோடு வாழ்வதற்கு வேண்டிய காரியத்தை நாம் சிந்திக்க வேண்டும். அதுதான் கிறிஸ்தவம். அடுத்தது அற்புத கூட்டம், சுகமளிக்கும் கூட்டம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஆளுக்கு ஆளுக்கு ஒரு யூடியூப் சேனலு, ஆளுக்கு ஆளுக்கு ஒரு சபையை வச்சு அற்புதத்தை குறித்து உன்னுடைய வியாபாரத்துக்கு இதெல்லாம் கேட்கும் போது எனக்கு ஒன்றுமே புரியல. இவங்களாம் உண்மையாலுமே பைபிள் படிச்சாங்களா, இயேசுவை படிச்சாங்களா, சத்தியத்தை படிச்சாங்களா, அப்போஸ்தலர்களை படிச்சாங்களா, என்ன இது கொடுமை இது அப்படின்னு. இன்றைய கிறிஸ்தவத்தை எப்படிலாம் இன்றைக்கு வர்ற ஜெனரேஷன் மாற்றி விட்டார்கள் பார்த்தீர்களா? அப்ப சக்தியால் விடுதலையாவது மாத்திரம் கிறிஸ்தவம் அல்ல. தேவனுடைய சக்தியால் அற்புதம் நடப்பது மாத்திரம் கிறிஸ்தவம் அல்ல. சத்தியத்தால நாம விடுதலை ஆகணுங்க. தேவ சத்தியத்தால நான் மாற்றப்படணும், என்னோட குணாதிசயம் மாற்றப்படணும். அதுதான் உண்மையான கிறிஸ்தவம். அடுத்தது, பூரணமான ஆயுசை பெற்று இந்த உலகத்தில் சந்தோஷமா வாழணுன்ற ஒரு வாக்கு தத்துவத்தை மாசம் மாசம், டெய்லி, வருஷம் வருஷம் கொடுத்து மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள் பல ஊழியருங்க. ஆனா தேவன் கொடுத்த திட்டத்தை பூரணமாக நான் செய்து முடிக்க வேண்டும் என்பதை குறித்து தான் கிறிஸ்தவம் பேசுகிறது, பைபிள் பேசுகிறது. புரிகிறதா சத்தியம்? இந்த வரிகளை ஆழமாக சிந்தித்து பார்க்கணும். இதோடு பல வசனங்களை என்னால் பைபிள்லேருந்து காண்பிக்க முடியும். இந்த வரிகளை வாசிக்கும் பொழுது உங்களுக்கு புரியும் வண்ணமாக எளிய தமிழில் நான் இதை உங்களுக்கு இப்போது நான் பதிவு செஞ்சேன். நீங்கள் திங்க் பண்ணி பாருங்கள், எது கிறிஸ்தவம்? ஒரு நாட்கள் நான் பேசுகிறேன். இயேசு கிறிஸ்துவனுடைய உபதேசத்திலிருந்தும் அப்போஸ்தலருடைய உபதேசத்திலிருந்தும் எது கிறிஸ்தவம்? இன்றைய கிறிஸ்தவம் எதுவெல்லாம் கிறிஸ்தவம் அல்லாத காரியங்களை இன்றைக்கு கிறிஸ்தவமாக காட்டிக் கொண்டிருக்கிறது? உண்மையான கிறிஸ்தவம் எதை போதித்தது? உண்மையான கிறிஸ்தவத்தை அப்போஸ்தலர்களும் அதற்கு பிறகு வந்த சீர்திருத்தவாதிகளும் எப்படியாக உண்மையான கிறிஸ்தவத்தை கொண்டு வந்து சேர்த்தார்கள்? அந்த கிறிஸ்தவத்தை இன்றைக்கு நாம் சீர்குலைய செய்துவிட்டோம். அதனால்தான் அரசியல்வாதிகளும் மனம் திரும்ப முடியல, அதிகாரிகளும் மனம் திரும்ப முடியல. ஆனால் இன்றைக்கு சொல்லலாம், பிரதர் எங்கள் சபையில் இந்த அதிகாரிகிறாரு, இந்த சபையில் அந்த அதிகாரிகிறாரு, எங்கள் கூட்டத்துக்கெல்லாம் அரசியல்வாதிங்க வராங்க, பைபிளை பற்றி பேசுகிறாங்க, இயேசுவை பற்றி பேசுகிறாங்க. இதெல்லாம் ஒரு வியாபார தந்திரங்கள், ஓட்டு தந்திரங்கள். இதெல்லாம் வந்து ஒரு எப்படி சொல்றதுன்னு சொன்னால், அதனால தான் ஆண்டவர் அன்றைக்கு வந்து சாட்டை எடுத்தார். அந்த பகுதியை நான் கொஞ்சம் கூர்ந்து கவனித்து பார்த்தேன். எல்லாவற்றையும் அவர் வெளியே துரத்தினுக்குது. இன்றைக்கு பிரியமானவர்களே, கிறிஸ்தவத்திற்கு சத்தியத்திற்கு ஒத்து வராத அனைத்து காரியங்களையும் நாம் சபையை விட்டு, நம் உள்ளத்தை விட்டு, நம் சிந்தையை விட்டு, நம் ஆன்மாவை விட்டு, நம் ஆவியை விட்டு துரத்த வேண்டும். அப்படி துரத்தினால்தான் இயேசு கிறிஸ்து ஆலயத்திற்குள் நுழைந்த பிறகு அங்கு சப்பானிகள், குருடர்கள் எல்லோரும் இயேசு கிறிஸ்துவிட்ட வந்தார்கள். அதற்கு பிறகு இயேசு கிறிஸ்து அவர்களை சுகமாக்கினார் என்று வேதத்தில் நாம் வாசிக்கிறோம். அது போல நாம் எல்லாவற்றையும் வெளியே அனுப்பின பிறகு நாம குருடா இருக்கிற நாம, செவிடா இருக்கிற நாம ஆண்டவர்கிட்ட போகும்போது நம்முடைய கண்கள் திறக்கப்பட்டு நம்முடைய செவிகள் திறக்கப்படுவதற்கு தேவன் கிருபை செய்வார். பிரியமானவர்களே, புரிகிறதா சத்தியத்தினுடைய ஆழம்? எனவே உண்மையான கிறிஸ்தவத்தை உருவாக்க நீ நானும் பாடுபடுவோம். உண்மையான கிறிஸ்தவத்திற்குள் நீ நானும் வாழ்வதற்கு உண்மையான கிறிஸ்தவத்தை கிறிஸ்துவின் மூலமாக, கிறிஸ்துதான் கிறிஸ்தவம், கிறிஸ்தவந்தான் கிறிஸ்து, கிறிஸ்துவை பெயரை வைத்துதான் கிறிஸ்தவம் வந்தது என்று நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, புரிகிறதா? கிறிஸ்டியானிட்டி என்று சொல்கிறார்கள். மற்ற மதத்துக்கெல்லாம் ஒரு உச்சரிப்பு இருக்கும் போது கிறிஸ்தவத்திற்கு மட்டும் கிறிஸ்டியானிட்டி என்ற ஒரு உச்சரிப்பு. அதையும் ஒரு பதிவில் நான் இன்னும் நாளைக்கு நான் கொண்டு வரேன், அந்த கிறிஸ்டியானிட்டி என்ற அந்த வார்த்தையினுடைய ஆழத்தை. எனவே கிறிஸ்துவுக்காக நாம் பாடுபடுவோம். ஜெபம் செய்வோம். எங்கள் அதிகமாக நேசிக்கிற பரலோக பிதாவே, உண்மையான கிறிஸ்தவத்தை வெளிப்படுத்த, கிறிஸ்துவுக்கு கிறிஸ்தவத்திற்கு எதிராக இருக்கின்ற காரியங்கள் முற்றுமாக சபையை விட்டு வெளியேற்றப்பட, கிறிஸ்து அங்கு வாசம் பண்ண, அதாவது உண்மையாக எங்களுடைய ஆவி ஆன்மா சரீரத்துக்குள்ளாக கிறிஸ்து வாசம் பண்ண, நாங்களே கிறிஸ்துவின் ஆலயமாக, இந்த ஆலயத்தின் மூலமாக மற்றவர்களும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை பார்க்க, ருசிக்க, ரசிக்க, அவரை ஏற்றுக்கொள்ள எங்களையும் எல்லோரையும் ஒரு கருவியாக பயன்படுத்துவீராக. இயேசு கிறிஸ்துவின் மூலம் தாழ்மை ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.